இன்ட்ரெஸ்டிங்கான ஹவுஸ் டூர் தாங்க காட்ட போகிறேன். 7ஆம் நம்பர் வீடு. Washing machine, fridge, gas stove இது எல்லாமே கொடுத்துருவாங்க.
பாபிக்யூ எப்படி பண்ணோம், என்னென்னலாம் பாபிக்யூ பண்ணோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இன்னும் ஒரு 2-3 டேஸ்லேயே அப்லோட் பண்ணுறேன்.
இங்கே காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது சரிங்களா? ஒர்க்கிங் டெஸ்க் நல்லா வென்டிலேஷனுக்கு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறவங்க தான் கீழே போய் சமைச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல தான் வந்து 6 மந்த்ஸ்க்கு மேலே, அரௌண்ட் ஒரு 8 மந்த்ஸே இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அப்படி தான் இருந்தோம் ஒரு ஸ்டுடியோவில். ரெண்டு இடத்துல வந்து ஒரு ஹைட் அண்ட் சீக் விளையாடுறதுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க இந்த ரூமில். இதில் வந்து ஃபேமிலியோட போய் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. அந்த தேம்ஸ் ரிவரோட வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. Hello, welcome to London Tamil couple channel. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹவுஸ் டூர் தாங்க காட்ட போகிறேன்.
ஏன் இதை இன்ட்ரெஸ்டிங்கான ஹவுஸ் டூர் அப்படின்னு சொல்கிறேன்னா, எங்களோட வீடு மாதிரி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் நீங்கள் நிறைய இடத்துல பார்ப்பீங்க, இன்க்ளூடிங் சென்னையில் கூட. பட் இங்கே யூகேல இந்த மாதிரி வீடு தான் நிறைய இருக்கும். ஸோ இந்த வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஸோ இந்த வீட்டோட நம்பர் வந்து 7, 7ஆம் நம்பர் வீடு நம்ம பார்க்க போகிறது. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயே வந்து ஜன்னல்லாம் வச்சுருக்கு பார்த்தீங்களா? இந்த போர்ஷன் வந்து இந்த வீட்டோடது கிடையாது, இது வந்து பக்கத்து வீட்டோடது. பட் நம்ம பார்க்கும்போது வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். உள்ளே வந்தோடனே ஓ இந்த அளவுக்கு எல்லாமே இவங்க வீட்டில் தான் இருக்குன்னு. கிடையாது, அப்படி கிடையாது. இது வந்து பக்கத்து வீட்டோடது. இந்த வீட்டோடது வந்து இங்கே இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இங்கேருந்து இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்கு. உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்த உடனே இந்த சைட் ரைட்டில் வந்துட்டு ஹீட்டர் இருக்குது. கொஞ்சம் ரொம்ப டஸ்ட்டாக தான் இருக்குது, பட் ஸ்டில் ஓகே. ஏன்னா வந்து இது காமன் இல்லைங்களா, இது எல்லாமே காமன் பிளேசஸ். அதுவும் கொஞ்சம் அங்கங்கே ரெனோவேஷன் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அப்படி இருக்குது. அண்ட் எப்பவுமே நமக்கு பிடிச்ச ஒரு பிளேஸ். வாங்க, நீங்களும் தெரிவிங்க. ஹாய். ஸோ இங்கே வந்து அப்படியே ஒரு கண்ணாடி வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தோன்னா ரைட் சைடு வந்து ஒரு ரூம் இருக்குது.
இந்த மாதிரி இருக்கிற ஹவுஸ் எல்லாம் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக தான் இருக்கும் ரூம் எல்லாம். பட் நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. எங்களோட ஃப்ரெண்ட்ஸுமே இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே இந்த ரூமில் ரெனோவேஷன் போயிட்டு இருக்கிறதுனால பாத்ரூமும் இன்னும் ஃபுல்லாக முடியல, அப்படியே தான் இருக்குது.
அப்படியே நம்ம அப்படி வந்தோன்னா கிச்சன் கீழே உள்ள வாங்க. இங்கே ஓப்பன் பண்ணோம்னா ஒரு இந்த மீட்டர் எலக்ட்ரிக் ரிலேட்டடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கபர்ட் இருக்கு. இது வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது அண்ட் ஃப்ரீசரும் இருக்குது. இது அகெயின் ஸ்டோரேஜ் தான் நினைக்கிறேன். இங்கே ஒரு கபர்ட் கொடுத்துருக்காங்க. கபர்ட் வந்து இங்கே நிறைய இருக்குது.
ஏன்னா அதே மாதிரி இங்கே வந்து கிச்சனில் இருக்கிற க்ராசரிஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ஸ்லைடிங் டோர் வச்சு ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்குள்ள இருக்க திங்ஸ் எல்லாம் நம்ம ரொம்ப காட்ட வேண்டாம். இங்கே ஒரு டேபிள், டைனிங் டேபிள். இது வந்து காமன் கிச்சன். இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து நிறைய போர்ஷனில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்க யார் வேணாலும் வந்து காமனாக வந்து குக் பண்ணிக்கலாம். ஈவன் தோ அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக கிச்சன் கொடுத்துருந்தாலும் அது வந்து நிறைய பேருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா குட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்பேஷியஸான இடத்துல நிறைய குக் பண்ணிக்கலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே குக் பண்ணாமல் கீழேயும் வந்து குக் பண்ணிக்கலாம். இது வாஷிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. இங்கே அவன் இருக்கு, டோஸ்டர் இருக்கு. இது எல்லாமே மோஸ்ட்லி இங்கெல்லாம் வந்து ரெண்ட்டுக்கு விடுறாங்க அப்படின்னா washing machine, fridge, gas stove இது எல்லாமே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இங்கே ஓடிஜியும் இருக்குது, ரெண்டு இருக்குது ஆக்சுவலாக இங்கே. அண்ட் இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது. ஸ்டோரேஜ் வந்து இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு இல்லை. அப்படியே மேலே போய் பார்ப்போம்.
கார்டன் காமிச்சிடலாமா?
ஓ hi
Say hi.
Hi hi.
What is this? Watermelon in the house.
So இங்கே வந்து ஒன் பை ஒன் வந்துட்டே இருக்காங்க பாபிக்யூக்கு.
நாங்கள் வந்து இங்கே பாபிக்யூ பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். அப்போ எடுக்கிற வீடியோ தான் இது. பாபிக்யூ எப்படி பண்ணோம், என்னென்னலாம் பாபிக்யூ பண்ணோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இன்னும் ஒரு 2-3 டேஸ்லேயே அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே ஹோம் டூரை கண்டினியூ பண்ணுவோம்.
Come come. கீழே ஃப்ளோர் நம்ம பார்த்தாச்சு. அண்ட் இன்னொன்று வந்து இங்கே காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கு. லைட் எங்க இருக்கா? ஓகே, சின்னதாக இருக்கு. பட் ஓகே, கெஸ்ட் எல்லாம் வந்தாங்கன்னா காமனாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க இங்கே. பண்ணிடுவோம். அப்படி நம்ம மேலே போய் பார்ப்போம். கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கேரளா ஹவுஸ்லலாம் இருக்குமே உட்டன் ஸ்டேக்கேஸ், அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கு. அண்ட் இங்கேயும் ஒரு ஹீட்டர் கொடுத்துருக்காங்க. ஹாலில் லைட்டு. இங்கே ரெண்டு பேர் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து என் ஹஸ்பண்டோட கொலீக்ஸ் தான். அவங்களுக்கு இங்கேருந்து நல்லா வென்டிலேஷனுக்கு பயங்கரமாக கொடுத்துருக்காங்கங்க. நல்லா இருக்கு ஆக்சுவலாக, சூப்பராக இருக்குது. ரெண்டு பேராக இருக்காங்க. ஸோ ஒர்க் பண்ணுறதும் அவங்க இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணுறதா சொன்னாங்க. அண்ட் இந்த ஸ்டுடியோ, இந்த சென்ஸ் ஸ்டுடியோனா பேசிக்காக அப்படி தாங்க இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெட்டு, சின்னதாக ஒரு சோஃபா, வேணும்னா நம்ம டிவி வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் இங்கே வந்து சின்னதாக கிச்சன் கொடுத்துருக்காங்க.
இங்கே சமைக்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறவங்க தான் கீழே போய் சமைச்சுக்குவாங்க காமன் கிச்சனில். ஸோ அதில் நம்ம சமைச்சிக்கலாம். இங்கே ஸ்டோரேஜ் எல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட இதே ஸ்ட்ரக்சரில் தான் நாங்கள் இருந்தோம். வந்து ஒரு 6 மந்த்ஸ் கிட்ட இல்லைங்க, இங்கே தான் இந்த மாதிரி தான் இருந்தோம். இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல தான் வந்து 6 மந்த்ஸ்க்கு மேலே, அரௌண்ட் ஒரு 8 மந்த்ஸே இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அப்படி தான் இருந்தோம் ஒரு ஸ்டுடியோவில். அதுக்கப்புறம் தான் வந்து 1 BHK மாறினோம். நாங்கள் இருந்த பழைய வீட்டோட ஹோம் டூர் கூட நான் உங்களுக்கு ஒரு தடவை அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இவங்களோட பாத்ரூம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. பட் நாங்கள் இருந்தது வந்து இதையும் விட ரொம்ப சின்ன பாத்ரூம் இல்லையா? பட் இது வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா பெருசாக தான் இருக்குது. ஓகே, இந்த ரூம்ல இருந்து வெளியில வந்தோம் அப்படின்னா ஆப்போசிட்லேயே இன்னொரு ரூம் இருக்கு. பட் இது வந்து இன்னோவேஷன்ல போயிட்டு இருக்கு. ஜென்ரலாக நான் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா? கீழே வந்துட்டு கிச்சன், ஒரு பாத்ரூம், ஒரு சின்னதாக ஒரு ரூம் இருக்கு. மேலே வந்தோன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் லிவிங் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அதையுமே வந்து இது இந்த மாதிரி சின்ன சின்னதாக எல்லாருக்குமே போர்ஷனாக மாற்றி ரெண்ட்டு கொடுக்குற பிளான்ல இவங்க இருக்கிறதுனால இதையுமே வந்து ஒரு ரூமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. பட் இங்கிருந்து என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா பால்கனி மாதிரி ஒன்று வச்சுட்டு இந்த ரூமுக்கு வரவங்க அழகாக வந்து வியூ பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக இது. அண்ட் இங்கே வந்து ஃபயர் பிளேஸ் கூட இருக்குது பாருங்க. லிவிங் ரூம் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ நிறைய வீட்டில் குளிர்காலத்தில் யூஸ் பண்ணுவாங்க இந்த ஃபயர் பிளேஸ். ஸோ அதுவும் இங்கே இருக்குது. இவங்களுக்கும் சின்னதாக ஒரு கிச்சன் இருக்குது இங்கே. அண்ட் கபர்ட்ஸ் எல்லாம் இருக்குது ஸ்டோரேஜ்க்கு. அண்ட் இந்த பாத்ரூம் வந்து ரொம்ப குட்டி தான் நினைக்கிறேன். ஆமாம், ரொம்ப குட்டி. இங்கேருந்து அப்படியே மேலே போனோம்னா இன்னும் ஒரு மாடி இருக்குது. அந்த மாடியும் கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு எப்படி வந்தோமோ அதே ஸ்ட்ரக்சரில் தான் வச்சுருக்காங்க. ஐயோ, லைட் எங்கே இருக்குது? அதே ஸ்ட்ரக்சரில் தான் வச்சுருக்காங்க இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட. இதுவும் வந்து நல்லா இருக்கு ஆக்சுவலாக. இவங்களுக்கும் கொஞ்சம், ஆனால் கீழே இருந்த அளவுக்கு பெருசாக இல்லை விண்டோ, பட் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. இதுவும் நீட்டாக இருக்குது. சிங்கிள் பர்சனுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு இது ஓகேன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேராக கூட இருக்க முடியாது இங்கே, ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். ஸோ அந்த ரூமில் வந்து பாத்ரூம் இல்லை இல்லைங்களா? அந்த ரூமுக்கும் இந்த ரூமுக்கும் இதுதான் காமன் பாத்ரூம். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. காமன் ரெண்டு பேர் ரெண்டு ரூமில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் பெருசாக வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே அந்த ரூமையும் போய் பார்த்துருவோம். இது இன்னொரு ரூம். எங்கேயும் எங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ரூம். இங்கேயும் ஒரு மிரர் இருக்குது. நிறைய ஸ்டோரேஜ்க்கு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கபர்ட் இருக்குது, இங்கே ஒரு கபர்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, ஒர்க்கிங் டெஸ்க். ஸோ நம்ம இந்த மாதிரி எடுத்து புல் பண்ணி ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க சொல்லும் போதே. அண்ட் டிவி இருக்குது. இன்னொன்று ரெண்டு விஷயம் உங்களுக்கு, ரெண்டு இடத்துல வந்து ஒரு ஹைட் அண்ட் சீக் விளையாடுறதுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க இந்த ரூமில். இங்கே பார்த்தீங்களா, ஆனால் பயமாக இருக்குது. இந்த மூவிலாம் வரும் தெரியுமா, இந்த பேய் காஞ்சூரிங் மாதிரி, ஆனபல் மாதிரி, இதெல்லாம் வந்து அங்கங்கே இருந்து ஒளிஞ்சுப்பாங்களே. இந்த பேய் வரும், ஒரு ஒரு கபடை திறந்து ஒரு ஒருத்தர் போய் ஒளிஞ்சுப்பாங்களே, அந்த மாதிரி இருக்கு. ஒருவேளை இந்த வீடு வந்து ஒரு ஹண்ட்ரட் ஹவுஸாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பேய் வர்றதை பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு குட்டி பையன் இருந்தாலும் அவன் இதுல தான் போய் உட்காந்துப்பான். அந்த மாதிரி இருக்கும் ஒரு இடம். ஏன்னா அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இதில் வந்து ஃபேமிலியோட போய் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. ஸோ அவரோட சூட் கேஸ் எல்லாத்தையும் அவர் இங்கே தான் வச்சிருக்காரு. பயமா இருக்கு. இது வந்து பாய்லர்லாம் இருக்கு. அண்ட் இன்னொன்று இங்கேயுமே வந்துட்டு சின்னதாக இது பால்கனின்னு சொல்லலாம், மினி பால்கனின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கு. நிற்கலாம், நம்ம சின்னதாக சேர் போட்டு உட்காரலாம். பட் இங்கிருந்து அந்த தேம்ஸ் ரிவரோட வியூ வந்து அவ்வளோ அழகா இருக்கு.
இந்த வீடு வந்து ஷேர்டாக கொடுக்கறதுனால நிறைய பேர் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. மொத்தம் இங்கே 5 போர்ஷன் இருக்குது. இந்த என்டையராக இவ்வளோ சின்ன வீடு தான், பட் ஃபுல்லாக நம்ம ரெண்ட் விட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மந்த்லி 4000 பவுண்ட்ஸ் நமக்கு ரெண்ட் வரும். நம்ம மணியில் 4 lakhs amount சொல்லலாம்.
அவ்வளோதான் இந்த ஹவுஸ். இப்படிதான் நிறைய வீடு இருக்கும் இந்த ஊர்ல. அதனால தான் நீங்க நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, லண்டன்ல இருக்கிற வீட்டை விட யூஎஸ்லாம் இருக்கிற வீடு வந்து ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிறது ஒரு வீடு அளவுக்கு தான் அங்க வந்து ஒரு ரூமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அங்க பெருசா இருக்கும்னு. பட் இங்க வந்து நிறைய போர்ஷன்ஸ் இருக்கும், பட் ரொம்ப சின்ன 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 சின்னதாக இப்படி தான் இருக்கும் கன்ஜஸ்டடாக. பட் ரெண்ட் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கும். நான் காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு ஒரு ரூமுமே வந்து 1000 பவுண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் இருக்கும் நம்ம மணியில் ஒரு ஒரு ரூமுமே. அப்போனா யோசிச்சு பார்த்துக்கோங்க எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
இந்த கார்டனில் தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்பிக்யூ பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு 2-3 டேஸில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த ஹவுஸ் டூர் வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இந்த மாதிரியும் வீடுகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறோம். பாய்.